ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம T N P S C அறிமுகப்படுத்திய புது பொது தமிழ் சிலபஸ் படி பெயரெச்சம் அப்படிங்கிற இலக்கண குறிப்பிடுதல் எப்படி ஈஸியாக நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பெயரெச்சத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அதோட டெஃபினேஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். முற்று பெறாத வினையானது ஒரு பெயர்ச்சொல்லை கொண்டு முடிவது. அதாவது முற்று பெறாத ஒரு வினை வந்துட்டு ஒரு பெயர்ச்சொல்லை கொண்டு முடிஞ்சால் அது பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ பெயரெச்சம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்துட்டு ஆ அப்படிங்கிற விகுதியை கொண்டு முடியும், இல்லைன்னா உம் அப்படிங்கிற விகுதியை கொண்டு முடியும். சரிங்களா? ஸோ ஆங்கிற விகுதியை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது இறந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் உணர்த்தும். சரிங்களா? இறந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் உணர்த்தக்கூடிய பெயரெச்சம் வந்து ஆ அப்படிங்கிற விகுதியை கொண்டு வரும். அதே மாதிரி நிகழ்கா சாரி அதாவது எதிர்காலம் எதிர்காலத்தை உணர்த்தக்கூடிய பெயரெச்சம் வந்து உம் அப்படிங்கிற விகுதியை கொண்டு முடியும். ஸோ இதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா புரியும். அதாவது படித்த பையன், இதுல வந்து பார்த்தீங்கன்னா படித்த அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வினை. சரிங்களா? அதாவது படிக்கிறங்கிறது படிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு செயல். சரிங்களா? செயலை தான் வினைன்னு சொல்லுவோம். ஸோ படித்த அப்படிங்கிறது இங்கே வினை. படித்தால விகுதியை பாருங்க. விகுதி தான் கடைசியில் இருக்கக்கூடியது, சொல்லின் இறுதியில் வரக்கூடியது தான் விகுதி. இத்து கூட்டல் அ அப்படின்னு சொல்லி தாவை பிரிப்போம். ஸோ அ அப்படிங்கிற விகுதியை பெற்று இது வந்து பார்த்தீங்கன்னா படித்த பையன், படித்த பையன்னா இறந்த காலத்தை காட்டுது. சரிங்களா? ஸோ இறந்த காலம் நிகழ்காலம் ரெண்டுக்குமே விகுதி வந்து ஆன் வந்துச்சுன்னா அது வந்து நம்ம பெயரச்சம்னு சொல்லியிருக்கோம். அதாவது வினை வந்து முற்று பெறாம ஆங்கிற விகுதி பெற்று வந்தா அது வந்து பெயரச்சம். ஸோ படித்த பையன், படிக்கின்ற பையன், படிக்கின்ற பையன்கிறது நிகழ்காலம். இதுல ரா வந்து இரு கூட்டல் ஆன் பிரிப்போம். ஸோ ஆ அப்படிங்கிறது வந்துச்சுனாலே அது வந்து பெயரச்சம். அடுத்து எதிர்காலத்தை பாருங்க, படிக்கும் பையன். இதுல வந்து விகுதி வந்து பாத்தீங்கன்னா உம் அப்படிங்கிறதோட வருது. ஸோ உம்னு சொல்லி வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எதிர்கால பெயரச்சம். சரிங்களா? ஸோ இதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கான கொஸ்டின், அதாவது உங்களுக்கான கொஸ்டின் பார்க்கணும், மறுபடியும் ரீகால் பண்ணிடலாம். அதாவது பெயரச்சம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முற்று பெறாத வினை வந்துட்டு ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சுச்சுன்னா அது பெயரச்சம்னு சொல்லுவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பெயரச்சம் வந்து நிகழ்கால பெயரச்சம், எதிர்கால பெயரச்சம், இறந்த கால பெயரச்சம்னு சொல்லி பெயரச்சம் மூன்று வகைப்படும். இதுல இறந்த கால பெயரச்சமும் நிகழ்கால பெயரச்சமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வினைச்சொல் இருக்குல்ல, வினைச்சொல் வந்துட்டு ஆ அப்படிங்கிற விகுதியை பெற்று வரும். அது மாதிரி எதிர்கால பெயரச்சம் வந்து பாத்தீங்கன்னா உம் அப்படிங்கிற விகுதியை பெற்று வரும். சரிங்களா? ஸோ இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா விழு அப்படிங்கிற வேர்ச்சொல். சரிங்களா? விழுங்கிறது தான் வேர்ச்சொல். இதோட இறந்த கால பெயரச்சம் என்ன, நிகழ்கால பெயரச்சம் என்ன, எதிர்கால பெயரச்சம் என்னன்னு தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? விழுங்கிறது வேர்ச்சொல். இதை வந்து நீங்களாவே சென்டென்ஸ் மேக் பண்ண போறீங்க. அதாவது என்னன்னா இறந்த கால பெயரச்சம், நிகழ்கால பெயரச்சம், எதிர்கால பெயரச்சமா மாத்த போறீங்க. உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. தப்பா சொன்னாலும் பரவாயில்ல, கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து உங்க மைண்டுக்குள்ள பிறக்கும். சரிங்களா? Thank you.